Subscribe to my channel.
இந்த மருத்துவமனையில் இடவசதி இல்லாமல் இருக்கிறது, இட நெருக்கடி அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த மருத்துவமனையில் 100 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக செயல்படுவது வருத்தமளிக்கிறது. காரணம், இது 4 மாவட்டங்களுக்கு ஆக செயல்படுகின்ற மருத்துவமனை. எனவே இந்த மருத்துவமனையை குறைந்தபட்சம் 300 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக உயர்த்த வேண்டும். அதற்காக நான் மத்திய அமைச்சரை அணுகி மனு கொடுக்க இருக்கின்றேன். தேவைப்பட்டால் நாடாளுமன்றத்திலும் இதற்காக குரல் கொடுத்து இந்த மருத்துவமனையை விரிவாக்கம் செய்வதற்கு பாடுபடுவேன். அப்படி 300 மருத்துவமனையாக உயர்த்தினால்தான் பல மருத்துவ கருவிகள், குறிப்பாக சிடி ஸ்கேன், MRI போன்றவை இங்கே இல்லாமல் இருக்கிறது. அது படுக்கைகள் குறைவாக இருப்பதுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. எனவே படுக்கைகளை உயர்த்தி ஒரு சிடி ஸ்கேன் உடனடியாக நிறுவுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மொத்தமாக சுமார் 2 ஏக்கர் நிலம்தான் இருக்கிறது, அது போதுமானதாக இல்லை. எனவே மாவட்ட ஆட்சித்தலைவரிடமும் தமிழக அரசிடமும் கேட்டு அதிகமான இடத்தை ஒதுக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். ஆனால் தாமிரபரணியில் கழிவுநீர் சேரக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தும். அதோடு தாமிரபரணி ஆரம்பிப்பதிலிருந்து முடியும் வரைக்குள்ள தாமிரபரணியுடைய சுத்தம் செய்து அங்கே என்னென்ன புராதீன மண்டபங்கள் இருக்கின்றதோ அதை புனரமைப்பு செய்து தாமிரபரணியை தூர்வாங்கி செப்பனிடுவதற்கு நான் ஒரு அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். அந்த அறிக்கையை அரசிடம் சமர்ப்பித்து தாமிரபரணியை வெகு விரைவில் சுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றேன். அதான் சொல்கிறேன், அதுக்கான நான் திட்ட அறிக்கையை நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன், வல்லுநர்கள் மூலமாக தயார் பண்ணிகிட்ருக்கேன். அது தயார் செய்தவுடன் ஏதாவது பெரிய கம்பெனிகள் முன்வந்தால் அவர்கள் மூலமாக அல்லது மத்திய ஜல்சக்தி துறை அமைச்சரை சந்தித்து அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக அதனுடைய திட்ட அறிக்கையை தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். தேவைப்பட்டால் பாராளுமன்றத்திலும் குரல் எழுப்புவேன். இந்த நிறைய புல்வெளிகள் பயங்கரமாக காடு பிடிச்சிருக்குல்ல, அதையெல்லாம் மாற்றணும், கரையோரத்தை செப்பனிடணும், உள்ளே இருக்க மண்டபங்கள் எல்லாம் பூர்த்தி செய்து அந்த பழைய புராதீன மண்டபங்கள் அதை போன்று செயல்படுத்தணும்.